ஊரில் இருக்கிற ஐஆர் சிக்ஸ்டீன் அரிசி தெரியும்ல சார்?
Okay sir.
First அஞ்சு டன்னு, நாலு டன்னு, எட்டு டன்னு இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து மாதத்துக்கு ரெண்டு கன்சைன்மெண்ட் பண்ணுறாங்க. சிம்பிளாக ரெண்டே ரெண்டு ஆர்டர் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சார். ஏதோ ஒரு ஒரு ஃபேக்ட்ரி, சின்ன ஃபேக்ட்ரி வச்சிருக்கேன். ஒரு மசாலா கம்பெனியும் வச்சுக்கிறேன். மசாலா கம்பெனி ஒன்று வச்சிருக்கேன்.
Okay sir.
அது வந்து என்ன கடைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இல்லைனா வந்து அதர் ஸ்டேட்டுக்கு வந்து நான் கொரியர் பண்ணுறேன்னு வச்சுங்களேன்.
Okay sir.
எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு சார்.
ஓகே.
இப்போ நான் வந்து அதர் கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஆசை வந்துருச்சு. ஸ்டெப் ஒன்று என்ன பண்ணணும்? எக்ஸ் அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுற வரைக்கும் நான் என்ன பண்ணணும்?
ஓகே.
அந்த ஒரு ஃபுல் ப்ரொசீஜர் கொஞ்சம் சொல்லுங்களேன், எனக்கு புரியுற மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம என்னென்ன லைசன்ஸ் எடுக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட் எடுக்கணும், இது எத்தனை நாட்குள்ளே நம்ம எடுத்துடலாம் சார்?
Okay. அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளைக்குள்ள, தேர்ட்டி ஒர்க்கிங் டேஸுக்குள்ள எக்ஸ்போர்ட் கம்பெனின்றது ஃபார்ம் பண்ணி முடிச்சிடலாம் சார்.
நீங்கள் ஒரு செவன் கண்ட்ரிக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க இல்லையா?
எஸ் சார், பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் ஒரு ப்ராடக்ட்லாம் வச்சிருக்கீங்க. இது என்ன ப்ராடக்ட் சார்? இது எந்த கண்ட்ரிக்கு பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக சார்கோல் ப்ராடக்ட் சார் அது.
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார்கோல் நம்ம ஊரில் இந்த கொட்டாங்கச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொட்டாங்கச்சியை ஃபயர் பண்ணி அதை திரும்ப மிஷினில் கொடுத்து அரைச்சி ஒரு கம்பெனியில் வாங்கி தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இது ஆக்சுவலாக வந்து இந்த ப்ராடக்ட் நம்ம பண்ணல, நம்மளோட சொந்த ப்ராடக்ட் இது கிடையாது.
ஓகே சார். Okay sir.
இது வந்து இந்த கறித்துண்டு தான், வேற ஒன்றுமே இல்லை.
எந்த கண்ட்ரி சார் இது போகுது?
இது இந்தோனேஷியா பண்ணிட்டு இருக்கோம் சார், கல்ஃபுக்கு பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே சார். ஸோ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா export partner global business school. இந்த இடம் எங்கே இருக்குன்னா வந்து கடலூர்ல இருக்கு. இந்த கம்பெனியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட ப்ராஜெக்ட் டைரக்டர் மிஸ்டர் மோகன் சார், அவர்கிட்ட வந்து இந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக நம்ம வந்து கேள்விகள் வந்து கேட்க போகிறோம். இவர் வந்து ட்ரைனிங் மட்டும் கொடுக்கல, ப்ளஸ் எக்ஸ்போர்ட்டர், இது சம்மந்தமாக நம்ம கேள்விகள் கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வாங்க சார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணால் லாஸ் ஆகிடும்னுவாங்க, படிப்பா வேலைக்கு போப்பான்னுவாங்க.
Okay sir. Okay sir.
இப்போ வந்து நிறைய பேர் பெண்கள், குறிப்பாக இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay sir. Okay sir.
இன்னொரு ஆர்வம் வந்துருச்சு எல்லாருக்குமே, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் ஆர்வம் வந்துருச்சு.
Okay sir.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் லைசன்ஸ் போட்டு ஆர்வத்தை எடுத்து வச்சிடுறாங்க சார்.
ஓகே
எதனால சார் அவங்க சும்மா இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ண முடியல?
சார், ஒரு லோக்கலில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணா கூட அந்த பிஸ்னஸுக்குன்னு ஒரு சின்ன வழிகாட்டுதல் வேணும், ஒரு சின்ன அனுபவம் வேணும். எல்லாருமே வந்து தாத்தா பிஸ்னஸ் பண்ணாங்களா அப்பா பண்ணாங்களான்றதை தாண்டி அதெல்லாம் இல்லாமல் நியூவாக வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வர யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம் வந்து இன்றைக்கி வேலை இல்லைன்ற பிரச்சனைகள் கூட இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம்ன்றது ஒரு பயிற்சின்றதோ ஒரு சரியான வழிகாட்டுதல்ன்றதோ கண்டிப்பாக வேணும் சார். அது இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே ட்ராவல் ஆகணுன்றது கொஞ்சம் கடுமையான விஷயம். நம்ம ஒரு சின்னதாக ஒரு பெட்டி கடை வைக்கணும்னா கூட அந்த அசம்ஷன் கொண்டு வர்றதுக்கே ஒரு டைம் எடுக்கும். அதுதான் உண்மை. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான்.
Okay okay sir. ஆமாம்.
அப்போ நம்ம வந்து ஃபேஸ் கட்டே தெரியாமல் ஒருத்தருக்கு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அப்ராடில் ஒருத்தருக்கு பண்ண போகிறோம். அப்போ நம்ம எந்த கேட்டகரியில் இருக்கணும், நம்மளை எந்த மாதிரி டெவலப் பண்ணணும், எவ்வளோ நாலேஜ் எடுத்துக்கணுன்ற விஷயங்களுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நடக்கக்கூடிய ஒரு ஒரு சில பயிற்சி சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாளில் போயிட்டு டச் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஐஎஸ்சி இருக்கட்டுன்றது சும்மா ஒரு ஒரு மணி நேரத்து வேலை அது. இப்போ நீங்கள் கொடுத்தா கூட உங்கள் பேன் ஆதார் ஜிஎஸ்டி கொடுத்தா எடுத்து கொடுத்துடலாம். அந்த பட்சத்தில் இதோட முடிச்சிருவாங்க. அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியாது, கேட்டால் வந்து தெரியலன்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி நிறைய பேர் இருக்கிறதா நமக்கும் தகவல் இருக்குது அந்த விஷயங்கிறது.
ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நான் சாதாரண ஒரு கேள்வி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சார். ஏதோ ஒரு ஒரு ஃபேக்ட்ரி, சின்ன ஃபேக்ட்ரி வச்சிருக்கேன், ஒரு மசாலா கம்பெனியும் வச்சுக்கிறேன், மசாலா கம்பெனி ஒன்று வச்சிருக்கேன்.
Okay sir.
அது வந்து என்ன கடைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இல்லைனா வந்து அதர் ஸ்டேட்டுக்கு வந்து நான் கொரியர் பண்ணுறேன்னு வச்சுங்களேன்.
Okay sir.
எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு சார்.
ஓகே
இப்போ நான் வந்து அதர் கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஆசை வந்துருச்சு. ஸ்டெப் ஒன்று என்ன பண்ணணும்? எக்ஸ் அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுற வரைக்கும் நான் என்ன பண்ணணும்?
ஓகே.
அந்த ஒரு ஃபுல் ப்ரொசீஜர் கொஞ்சம் சொல்லுங்களேன், எனக்கு புரியுற மாதிரி.
எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்ற எல்லாருக்குமே நம்ம சைடில் சொல்லிக்கூட தகவல் என்னென்னா, பதினெட்டு வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியை கடந்து வந்திருக்கிறோம். அந்த விஷயத்தில் அனுபவன்றது கண்டிப்பாக வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண விஷ பொருளை ஒரு சாதாரணமாக ஒரு பொருளை குவாலிட்டி இருக்கா இல்லையான்றதை தாண்டி லோக்கலில் சேல் பண்ணுறதுக்கே நிறைய டஃப்பான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம கொண்டு போனாலும் ப்ராஃபிட்ன்றது ரொம்ப குறைவாக இருக்கும். அதே வந்து அப்ராடில் உள்ள கண்ட்ரியில் ஃபேஸ் கட்டே தெரியாமல் ஒரு இம்போர்ட் இருக்குது, இந்த பிஸ்னஸ் இந்த ப்ராடக்ட் நம்ம சென்ட் பண்ணி அதிகப்படியான லாபம் சம்பாதிக்கலான்றது எக்ஸ்போர்ட்டில் உள்ள நிதர்சனமான உண்மை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ப்ராடக்ட் இருக்குது, இதை நம்ம வந்து ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். இதோட டோட்டல் பேக்கிங் மெஷர்மெண்ட்லேருந்து குவாலிட்டியிலேருந்து குவான்டிட்டியிலேருந்து இதோட சர்டிஃபிகேட் சம்மந்தமாக கவர்மெண்ட் என்னென்னலாம் சொல்கிறாங்க, அது ஃபுட் ப்ராடக்டா, அனிமல் ஃபீடா, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸா, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஐப்ஸில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்து எந்தெந்த ரேஷியோஸில் போய் நாலேஜ் எடுத்துக்கிட்டு அதுக்கான பேசிக்கான பேப்பர் ஒர்க்ஸ் பண்ணியாச்சுன்னா நம்ம ஈஸியாக எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே கொண்டு போயிடலாம். இதை பண்ணுறதுக்கு தயக்கப்பட்டுட்டு தான் இன்னும் அப்படியே இருக்காங்க.
ஓகே ஓகே
உற்பத்தி பண்ணுறவங்க தான் பண்ணணுன்ற கட்டாயம் கூட இல்லை, பொருளை வாங்கி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம்.
ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம என்னென்ன லைசன்ஸ் எடுக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட் எடுக்கணும், இது எத்தனை நாட்குள்ளே நம்ம எடுத்துடலாம் சார்?
அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளைக்குள்ள, தேர்ட்டி ஒர்க்கிங் டேஸுக்குள்ள எக்ஸ்போர்ட் கம்பெனின்றது ஃபார்ம் பண்ணி முடிச்சிடலாம் சார்.
கரெக்டான பையரை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே இந்த ப்ராசஸ் முடிச்சு நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம்.
எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராகிடலாம் தயாராகிடலாம் தயாரானதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இசிஜிசின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கான். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் உள்ள கிட்டத்தட்ட நூற்றம்பது இரநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் எந்தெந்த நாடு எந்தெந்த கேட்டகரியில் இருக்காங்க, யாருக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அதுக்கு நீங்கள் இப்போ இருக்கீங்க, நீங்கள் போயிட்டு டைரெக்டாக ஆப்பிரிக்கா போயிட்டு ஒரு பையரை பார்த்துட்டு வந்து பண்ணணுமான்றதை தாண்டி ஒரு ஐநூறுரூபா பைசா நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு சென்ட் த்ரூ பண்ணீங்கன்னா, அந்த டிபார்ட்மெண்ட் பைசா கட்டினீங்கன்னா, அந்த நாட்டில் உள்ள பையரை பற்றியும் அந்த நாட்டை பற்றியும் அந்த நாட்டில் உள்ள பேங்க்கை பற்றியும் நீ எக்ஸ்போர்ட் பண்ணலாமா வேணாமான்ற விஷயங்களை ஃபில்டர் பண்ணி கையில் கொடுத்துட்றாங்க. அதுக்கான சப்போர்ட்டே இந்த இந்த சைடில் இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியல, அவ்வளோதான்.
சார் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் பண்ணவங்களே பார்த்தீங்கன்னா நிறைய மணி வச்சிருக்காங்க.
ஓகே
பட் வந்து லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க தெரியும், இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அது அவங்களுக்கே ஒரு பயம் வருது, அதாவது காசு வச்சிருக்கிறவங்களுக்கு.
ஓகே
அது எதனால சார் அது?
நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் சார். ஒரு ஊரில் நூறு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் பத்து பேர் நல்லவன் கெட்டவன் எல்லாமே இருக்காங்க சார். உலக நாட்டிலையும் இந்த சேம் கான்செப்ட் இருக்குது. அது நிறைய பேருக்கு புரியறதில்ல. நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்களா, எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியே தப்பா அப்படின்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுங்களா? இசிஜிசின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட்ல இருக்காங்க. ஒரு பேமெண்ட் வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கும் இம்போர்ட்டருக்கான டிரான்சாக்ஷன் டோட்டலாகவே த்ரூ பேங்க் டு பேங்க்கு நூறு பர்சன்ட் இன்சூரன்ஸோடு இருக்கிற விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது ஏன் பயப்படணும்னு ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே
அப்போது நீங்களே இருக்கிறீங்க, இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மூணு நாலு மாதம் கரெக்டாக இண்டஸ்ட்ரி அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் பேக் எண்டில் இருக்கும்போது, சார் வாங்க சார் பார்த்துருவோம், எதுவுமே கேஷ் அண்ட் கேரி கொடுக்க போகிறதில்ல, வித்தவுட் டாக்குமெண்ட் தர போகிறதில்ல, குவாலிட்டி விஷயங்களை கரெக்டாக கொடுத்துட்டீங்க, அப்புறம் எதுக்காக பயம் வருதுன்னு ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே
ஸோ அதெல்லாம் இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கல, அவ்வளோதான், நாலேஜ் இல்லை. இப்போ எத்தனை இடத்துல வந்து எக்ஸ்போர்ட்ரு பயிற்சி கொடுக்குறாங்கன்னு கேட்டால் அந்த இடமும் கேள்விக்குறி தான். எல்லா ஆர்டரும் வந்திருக்கா சார், எல்லா நாலேஜும் உங்களுக்கே இருக்குது, நீங்களே எல்லாத்தையும் பண்ணலாமான்னு கேட்டால், இப்போ நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் பிரியாணி செய்கிறோம், எல்லாத்தையும் நானே சாப்பிட முடியுமான்னு கேட்டால் முடியாது. அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமாம் ஓகே.
என்னால் முடியாது சாப்பிடலாம், அவ்வளோதான். என்னால் ஒரு ஐம்பது கிலோ தூக்க முடியும்னு எனக்கு நல்லா தெரியும். என்னப்பா ஐநூறு கிலோ தூக்கூடாதுன்னா தங்க மூட்டையே கொடுத்தாலும் தூக்க முடியாது, அது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த விஷயங்களை நிறைய பேர் தேங்கி போடுறாங்க. பயம் இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரியை சூப்பராக ட்ராவல் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு கம்பெனிலான்னு வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது சார்.
ஓகே
இப்போ வந்து ஒரு மேனுஃபேக்சர்ஸ்லாம் ஒரு கான்டாக்ட் எடுத்து ஸோ அவங்ககிட்ட ஒரு சில ப்ராடக்ட் ஒரு ஃபைவ் ப்ராடக்ட் நான் சூஸ் பண்ணுறேன்னு வச்சிங்களேன், இதெல்லாம் நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா நான் பண்ண முடியுமா அந்த மாதிரி?
ஓகே ஓகே சார். சார் ஒரு ரெண்டு லட்சம் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பற்றி பேசுவோம். தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் எத்தனை பேர் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டால் கேள்விக்குறி தான். அப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் யார் தான் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் பேர் பக்கம் பொருளை வந்து வேற ஒருத்தர் வாங்கி தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. உற்பத்தி பண்ணுறவங்க தான் பண்ணணுன்ற கட்டாயம் கூட கிடையாது. நீங்கள் அதையும் சேர்த்து பார்க்கணும். அதனால் ஒரு சின்ன லாபம் கிடைச்சா போதும், பக்கத்து தெருவில் வித்துடலாம், பக்கத்து ஊரில் வித்துடலாம், பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் வித்துடலாம், அந்த தாட்டில் நிறைய மேனுஃபேக்சரர்ஸ் இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி எக்ஸ்போர்ட்டில் நீங்கள் பண்ணும்போதே அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் சேஃப்டியோடு தான் உள்ளே வரீங்க. யாரோ ஒருத்தவங்க தவறாக செஞ்சு தோத்துட்டாங்கன்றதாக இண்டஸ்ட்ரி தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போது சேஃப்டியோட உள்ள வரீங்க. எக்ஸ்போர்ட் பண்ணாலே உங்களுக்கு நாலு வகையான ப்ராஃபிட்டை வந்து நான் தரல, கவர்மெண்ட் தராங்க. பேசிக்காக எக்ஸ்போர்ட்டில் உள்ள ப்ராஃபிட்னு சொல்லணும்னா மினிமமாக இருபது டு இருபத்தஞ்சி பர்சன்ட் ப்ராஃபிட்ன்றது உண்மை உண்டு. அதுக்கு மேலே ஹேண்டிகிராஃப்ட்ஸாக இருந்ததுன்னு சொன்னால், கைவினை பொருட்கள் அந்த மாதிரி விஷயங்கள், மெடிசன் ஐட்டம்ஸ் இது மாதிரிலாம் இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயமாக நூறு பர்சன்ட் லாபம் உண்டு. நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணாலே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா உங்களுக்கு வந்து சம் பர்சன்டேஜ் மானியம் கொடுக்குறான், சரிங்களா?
ஓகே
அதனால லெவல் ப்ராஃபிட்னு ஒன்று தராங்க. ஜிஎஸ்டின்றது ரீஃபண்ட். இதெல்லாம் இருக்கும்போது ஏன் பயத்தோட பண்ணணுன்ற விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும்னு ஜஸ்ட் நானே ஒரு யூகத்தில் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓகே சார். இப்போ வந்து இந்த டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க நீங்கள் இல்லையா?
Right, yes sir, yes sir,
நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு க்ரோயிங் இண்டஸ்ட்ரியா சார்? ஒரு five years back இந்த இண்டஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு, அட் ப்ரெசென்ட் எப்படி சார் இருக்கு?
yes, ஓகே சார். செக்யூரிட்டின்ற விஷயங்கள் பேங்கிங் செக்டாரில் கோவிடுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள்லாம் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்தது சார். இப்போ கவர்மெண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்பிளிஃபை பண்ணிட்டான். சிம்பிளிஃபை எல்லாமே த்ரூ பேங்க் டு பேங்க் தான். எதுவுமே வந்து சார் கருப்பா இருக்காரா சிகப்பா இருக்காரா அவருக்கு பண்ணலாமா வேணாமா இதெல்லாம் தாண்டி செக்யூரிட்டின்ற பேஸில் கடல்ல வந்து கப்பல் மூவ் ஆன செகண்ட்ல இருந்து ஃப்ளைட்டு டேக் ஓவர் ஆன செகண்ட்ல இருந்து எல்லாமே இன்சூரன்ஸோட செக்யூரிட்டியோட தான் இருக்குது. அதனால இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரி வந்து நல்லாவே வளர்ந்துருக்குது, வளர்ந்துக்கிட்டு வருது. நான் மனிதனோட கடைசி காலகட்டங்கள் வரைக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில டிராவல் பண்ணலாம். அதுக்கான எல்லா சாத்தியமும் இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கு.
ஓகே சார். இப்போ நம்ம வந்து ஒரு ஷிப் மூலியமா எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க நிறைய பேர், நெக்ஸ்ட் ஃப்ளைட் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay okay sir,
இப்போ வந்து நம்ம சென்ட் பண்ணக்கூடிய அந்த ப்ராடக்ட்டுக்கு இன்சூரன்ஸும் பண்ணலாமா, இன்சூரன்ஸ் பண்ணாமலே சென்ட் பண்ணலாமா சார்?
ஓகே.
அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கா?
இன்சூரன்ஸ் போட்டு தான் சார் அனுப்ப முடியும், போட்டு தான் அனுப்பணும். இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம் இந்தியா காசு அப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு பர்சன்ட், அதாவது நமக்கு ஒரு இருபது பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும் தெரியும், நமக்கே தெரியும்.
ஓகே
நம்மளோட அலட்சியம் என்னவா இருக்கும்னா ரெண்டு பர்சன்ட் தான் இன்சூரன்ஸ் போட்டு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப பத்து லட்ச ரூபாய் ரெண்டு பர்சன்ட்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய் தான் லாபத்துல ஒரு சின்ன பார்ட்டு தான். இதை போட்டு பண்ணாம நம்ம இண்டஸ்ட்ரி தப்பு தப்புன்னு சொன்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம் நீங்க பாருங்களேன்.
ஓகே
அப்போ உங்களுக்கு வந்து நீங்களே ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளே ஓடிக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு லாபம் இல்லை, தோத்து போயிடுவோம், சேஃப்டி இல்லை அப்படின்ற விஷயங்களை நீங்களா இமேஜின் பண்ணிக்கிறீங்க. அந்த விஷயங்களை தான் எக்ஸ்போர்ட் பார்ட்னர்ல ஒரு சில விஷயம் என்ன சொல்றேன்னா, பதினெட்டு வருஷம் கடந்து வந்த விஷயங்களை தான் தெளிவாக பின் டு பின் மூணு மாத கோர்ஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்தீங்க, லைசன்ஸ் எடுத்துட்டு மட்டும் போயிட்டீங்கன்னா எல்லாரும் மாதிரி சொல்ல வர்றதுக்கு நம்மளும் தயாராக இல்லை.
ஓகே
முழுமையான பயிற்சியோட உங்களை எக்ஸ்போர்ட்டராக நம்ம மாற்ற முடியும். அதுக்கான எல்லா சப்போர்ட்ஸும் இன்ட்ரோ கிளாஸில் கலந்துக்கும் போது உங்களுக்கே தெரிய வரும் நம்ம என்ன சொல்ல வரோன்ற விஷயங்கள்.
ஓகே சார். நம்ம இன்சூரன்ஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்ம கிடைக்குது?
இன்சூரன்ஸ் பண்ணுறதுனால ஒரு நாட்டில் உள்ள பையர் ஓடி போயிட்டான், பேங்க் திவால் ஆயிடுச்சு, கப்பல் ரன்னிங்ல இருக்கும்போது கடல்ல in case of any disorder வந்து போச்சு, ஒரு புயல் வருது, வெள்ளம் வருது, சைக்கிளிங் சம்திங் ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு இம்போர்ட்டரான நீங்களும் அந்த பொறுப்பை ஏற்றுக்க முடியாது, எக்ஸ்போர்ட்டரான நம்மளும் அந்த பொறுப்பை ஏற்றுக்க முடியாது. ரெண்டு பேருக்குமான எல்லா விதமான செக்யூரிட்டியும் டிராவல் டைம்ல எது நடந்தாலும் இந்த விஷயங்களை கவரேஜ் உண்டு சார்.
ஓகே சார். நீங்கள் ஒரு செவன் கண்ட்ரிக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க இல்லையா?
எஸ் சார், பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் ஒரு ப்ராடக்ட்லாம் வச்சுருக்கீங்க. இது என்ன ப்ராடக்ட் சார்? இது எந்த கண்ட்ரிக்கு பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக சார்கோல் ப்ராடக்ட் சார் இது.
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார்கோல் நம்ம ஊரில் இந்த கொட்டாங்கச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொட்டாங்கச்சியை ஃபயர் பண்ணி அதை திரும்ப மிஷினில் கொடுத்து அரைச்சி ஒரு கம்பெனியில் வாங்கி தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ஆ
இது ஆக்சுவலாக வந்து இந்த ப்ராடக்ட் நம்ம பண்ணல, நம்மளோட சொந்த ப்ராடக்ட் இது கிடையாது.
ஓகே சார். ஓகே சார்.
இது வந்து இந்த கறித்துண்டு தான், வேற ஒன்றுமே இல்லை.
எந்த கண்ட்ரிக்கு சார் இது போகுது?
இது இந்தோனேஷியா பண்ணிட்டு இருக்கோம் சார், கல்ஃபுக்கு பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே சார். இப்போ இதில் எவ்வளோ மார்ஜின் வச்சு இங்கே வாங்கி சேல் பண்ணுறீங்க?
சார் நார்மலாக சொல்ல போனால் எக்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம அதிகப்படியாக சொல்கிற மாதிரி இருக்கும் எல்லாருக்குமே.
ஓகே.
ஜென்ரலாக சொல்ல போனீங்கன்னா மினிமமாக twenty five to thirty percent ப்ராஃபிட்டில் தான் இந்த இண்டஸ்ட்ரி ரன் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் இந்த ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் சொல்ல வரேன்னா உங்களை மோட்டிவேட் பண்ணுறது எங்களோட வேலை கிடையாது. இந்த இடத்துல இந்த ப்ராடக்டான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்ல வரோம், அவ்வளோதான்.
இது என்ன product sir?
இது கடலை புண்ணாக்கு தான் சார், வேற ஒன்றுமே இல்லை சார். நம்ம எல்லாம் டெய்லி பார்க்குற விஷயங்கள் தானே சார்.
Okay sir.
கடலை புண்ணாக்கை வந்து பவுடராக அரைச்சி போகுது.
Okay sir.
Denmark, Australia, German இந்த ஏரியாவுக்கு அரைச்சி போயிட்டு இருக்கு சார். மாட்டுக்கான தீவனம் தான் சார்.
Okay sir. இந்த ப்ராடக்ட் சார்?
அது தேங்காவுடைய ட்ரை கோகோனட் பவுடர் சார். ஆக்சுவலாக இது Dry coconut powder.
Okay sir.
இதுவுமே கூட பொள்ளாச்சியில் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay
இதெல்லாம் நம்ம வாங்கி பண்ணுற பொருள் சார். இந்த பொருள் பொறுத்த வரைக்கும் நம்ம உற்பத்தி பண்ணுறோம் சார். நம்மளுடைய சொந்த கம்பெனி, சொந்த பிராண்ட் இது.
okay
ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட் வந்து மூணு கண்ட்ரிக்கு போயிட்டு இருக்கு.
okay sir. என்னென்ன கண்ட்ரிக்கு சார் போயிட்டுருக்கு?
சிங்கப்பூர் கொடுத்துட்டு இருக்கோம், சவுதி கொடுத்துட்டு இருக்கோம், ஆஸ்திரேலியா கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
ஓகே சார். அது உங்களோட ப்ராடக்ட்டுங்களா?
இது நம்ம ப்ராடக்ட் தான் சார். ஆமாம் சார். கருப்பு கவுனி அரிசியில் பண்ண ப்ராடக்ட் சார் அது.
ஓகே. காட்டன் வேஸ்ட்டும் இதுவும் இதுவும் பண்ணுறீங்களா?
காட்டன் வேஸ்ட்டில் வந்து ரெண்டு விதம் இருக்குது sir. Pure cotton waste, pure cotton ஆக்சுவலாக இது நூறு பர்சன்ட் அந்த கிரீஸு ஆயில் அந்த மாதிரி விஷயத்தை பிடிச்சி பாருங்க.
ஓகே
நூ அந்த கிரீஸு ஆயில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டியை பொறுத்து ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட் இருக்குது.
ஓகே.
கோயம்புத்தூர் கூட இதுக்கான லேப்லாம் இருக்காங்க. ஸோ அந்த லேப்ல வந்து டெஸ்ட் எடுத்து கொடுத்து தான் பண்ணுறோம். Industrial, lubricant purpose, lathe, workshops, two wheeler shops, பெரிய பெரிய மெக்கானிக்.
இது எந்த எந்த கண்ட்ரிக்கு போயிட்டுருக்கு சார்?
இது சவுதி சார். ஆக்சுவலாக சவுதி ஐம்பது கிலோ பேக்கிங் சார்.
சவுதிக்கு போயிட்டு.
ஆக்சுவலாக இது ஐம்பது கிலோ பல்க் பேக்கிங் போட்டு அட்டைப்பேட்டில் போட்டு மேலே பேலடி தான் போயிட்டு இருக்கு சார். நீங்கள் சாதாரணமாக ஜென்ரலாக நீங்கள் மெக்கானிக் ஷாப்லேயே பார்த்துடலாம். சேம் ப்ராடக்ட் தான்.
ஓகே ஓகே. ஆமாம் சார், இதை பார்த்துருக்கேன் நான். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம் பார்த்து
ஓகே சார், பார்க்கும்போது நமக்கும் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணுன்ற ஒரு ஆசை வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து எவ்வளோ சார், இப்போ வந்து இப்போ நான் ஒரு மேனுஃபேக்சரே கிடையாது, நான் அந்த மாதிரி வாங்கி தான் எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இருக்கேன்னா, இனிஷியலி வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. ஓகே சார், இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுற பொருளை பொறுத்து தான் சார். ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் நிறைய பேர் சொல்லிட்டு போயிடுறாங்க. உண்மையே ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் பேசிக்கில் ஒரு எக்ஸ்போர்ட்டராக மாறிடலாம், அது வேற விஷயம். எந்த இம்போர்ட்டரும் எந்த நாட்டோட இம்போர்ட்டரும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து எடுத்த உடனே வந்து ஒரு கண்டெய்னர் அஞ்சு கண்டெய்னர்னு சொல்ல ஆர்டர் கொடுக்க போகிறது இல்லை. முதல் ட்ரையல் ஆர்டர் தான். அந்த அந்த தெளிவான மனநிலைக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்துருங்க, பயப்படாதீங்க இன்வெஸ்ட் பண்ண பற்றி.
Okay
அப்போது ஒரு ப்ராடக்ட், இப்போ இந்த ப்ராடக்ட் நம்ம வந்து சவுதிக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு டூ லேக்கோ த்ரீ லேக்கோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம இன்னைக்கு வந்து இந்த ப்ராடக்டை ரெடி பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அனுப்பின குவாலிட்டி ரேட் கரெக்டாக, குவான்டிட்டி கரெக்டாக, மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக, பேக்கிங் கரெக்டாக, எல்லாமே கரெக்டாக ஸ்பெசிஃபிகேஷனோட வந்து ரீச் ஆயிருக்கா, சொன்ன டைமுக்கு நீங்கள் பண்ணிருக்கிறீங்களா, இம்போர்ட்டர் சொன்ன லேபில் நீங்கள் டெஸ்ட் எடுத்து இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கீங்களா, பல விதமான தகவல் இருக்குது. நம்ம மளிகை கடை வச்சு இல்லை, கசகசன்னு ஒரு பொருளை வச்சுட்டு நீங்கள் சேல் பண்ணுங்க, வாங்குங்க, வாங்கலை, இது விற்கும் விற்காது, லாஸ் ஆகிடும், அந்த மாதிரி பண்ணணும். ஆர்டர் எடுத்த ஸ்பெசிஃபிகேஷனை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி சவுதிக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த விஷயங்களுக்கு தேவை ஒரு நாலஞ்சு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அவ்வளோதான். இந்த மெத்தடில் பண்ணியாச்சுன்னா அந்த ரெண்டு மூணு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரையல் பண்ணி முடிச்சிடலாம். முடிச்சதுக்கு அப்புறமா பையர் சைட்லேருந்து அவங்களுக்கு எல்லாமே கிளியர் கட்டாக கிடைச்சிச்சுன்னு சொன்னால் அடுத்ததுதான் உங்களுக்கு வந்து பல்க் ஆர்டரும் ஒரு சின்ன குவான்டிட்டி ரெடி ஆகும்.
okay
ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் போனதுக்கப்புறம் மேபி உங்களுடைய சர்வீஸை பொறுத்து எல்லா விஷயமும் கரெக்டாக இருந்து போச்சுன்னா இந்த இடத்துல ஒரு ஆர்டர்ன்ற விஷயங்கள் கான்ட்ராக்ட் பேஸில் கொண்டு போயிடலாம். இதுதான் இன்னைக்கு உள்ள பேஸான விஷயம். எடுத்த உடனே நம்ம நினச்சிக்கிறோம், என்ன நினச்சிக்கிறோம்னா பத்து கண்டெய்னர் பண்ணணும், பதினஞ்சு கண்டெய்னர் பண்ணணும், இவ்வளோ ஒரு கோடி வேணும், ரெண்டு கோடி வேணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையான களத்தோட நிலவரம் இதுதான். இப்போ இது நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பாத்திரம் விளக்குற துணி இது எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
okay
அதிகபட்சம் இந்த பீஸ் ரெண்டு ரூபாய் தான் ரீட்டைல் காஸ்ட்.
ஓகே சார்.
உற்பத்தி காஸ்ட்னு சொல்ல போனால் ஒன்று நாற்பது தான் என்னோட உற்பத்தி காஸ்ட்.
Okay okay.
ஆனால் இந்த பீஸ் இன்னைக்கு லோக்கலில் பத்து ரூபா சேல் ஆகிட்டு இருக்கு, சேல் ஆகிட்டு இருக்கு.
ம் ஓகே
அதையும் தாண்டி இதே பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் உங்களுக்கு போகுது, நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம்.
ஓகே சார்,
இதுதான் உண்மை. அப்போது செலக்ட் பண்ணுற பொருளை பொறுத்து தான், செலக்ட் பண்ணுற பொருளை பொறுத்து தான் நம்மளோட இன்வெஸ்ட் பண்ணுற விஷயங்கள் சார்.
புரியுது
இல்லை ஒரு கோடியா ஒரு லட்சமான்றதை தாண்டி டென்த்தா எம்பிஏவான்றதை தாண்டி எல்லாமே through bank to bank sir, பக்கா இன்சூரன்ஸ் சார். இதெல்லாம் நான் சொல்லலை சார், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா புதுசாக வர எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் தான். நீங்கள் ஒரு பத்து வருஷம் எக்ஸ்போர்ட்ரு, நான் நேத்தி தான் வந்தேன், பார்ஷியாலிட்டியே இல்லை, அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, அவ்வளோதான்.
சார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லோக்கலில் யாராவது ஒரு ஆள் சிம்பிளாக பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்காது.
ஓகே சார், ஓகே
அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணும்போது வந்து ஒரு அதிக லாபம் பெற்றிருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரியுமா?
நம்ம கிட்ட இருந்தே பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓகே சார்.
ப்ரைவேசி பேசுனாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை வெளியே பொதுவெளியில் சொல்றது இல்லை.
இல்லை, அது நேம் வந்து நீங்கள் இண்டிகேட் பண்ணோன்னா அவங்க மாதம் வந்து எவ்வளோ எவ்வளோ சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ சார் சிம்பிளாக வந்து பத்து லட்சம் நம்ம ஊரில் இருக்கிற ஐஆர் சிக்ஸ்டீன் அரிசி தெரியும்ல சார்?
என்ன ப்ராடக்ட் அனுப்புகிறாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க? Okay sir.
First அஞ்சு டன்னு, நாலு டன்னு, எட்டு டன்னு இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து மாதத்துக்கு ரெண்டு கன்சைன்மெண்ட் பண்ணுறாங்க. சிம்பிளாக ரெண்டே ரெண்டு ஆர்டர் தான். ஆஃபீஸ் வைக்கல, சம்பளம் தரல, குடோன் கிடையாது, வாடகை தரல, கரண்ட் பில் கட்டல, எதுவுமே இல்லை.
Okay sir.
ஒரு சிஸ்டம், அவரோட ஆஃபீஸு, லைசன்ஸு வீட்டில் வச்சு தான் பண்ணுறாங்க. இதே நம்ம மாவட்டத்திலே இருக்கிறாங்க.
Okay sir.
அது வந்து ஒரு சில பொது வெளியில் நம்ம சொல்லும்போது ப்ரைவேசி பேஸில் அவங்க பேர்லாம் நம்ம சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
Okay sir. இல்லை, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க சார் மாதம்னு கேட்குறேன்.
ஜென்ரலாக சொல்ல போனால் அவங்களுக்கு ஒரு இருபது பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்குது சார்.
ஓகே ஓகே.
அந்த ரெண்டு கண்டெய்னரில் போதும் சார். இருபது லட்ச ரூபா அழகாக ஒரு மூணு மூன்றரை லட்ச ரூபா சம்பாதிச்சுட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்காங்க.
ஒரு மாதம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறாங்க.
தாராளமாக இன்றைக்கும் இருக்காங்க, இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார். இப்போ இந்த தொழிலில் வந்து நமக்கு ரிஸ்க்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
ரிஸ்க்னா சார், தப்பு நம்ம பண்ணாத வரைக்கும் எங்கேயுமே தப்பு நடக்காது சார். இதை நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், கைண்ட்லி அட்வைஸுமே கூட. புதுசாக வர்றவங்க, லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கிறவங்க, நாளைக்கு இண்டஸ்ட்ரியில் வரப்போகிறவங்க யாராக இருந்தாலும் பையர் கேட்ட கேள்விக்கு கரெக்டான பதிலை நீங்கள் கொடுத்துட்டு கரெக்டான பொருளை கொடுத்துட்டீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் லாஸ்ன்ற விஷயங்களே கிடையாது. நூறு பர்சன்ட் செக்யூரிட்டி. இது உங்களுக்கு தெரியாது, நம்ம கொஞ்ச நாளாக ட்ராவல் பண்ணதால நமக்கு தெரியும், அவ்வளோதான்.
Okay sir.
So இதில் யாருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் நம்மளால் எல்லா விஷயங்களும் டிரான்ஸ்பரண்டாக வித் ரெக்கார்டோட ஷோ பண்ண முடியும்.
Okay sir. Next பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆன்லைனில் இப்போ நம்ம இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஏதாவது சர்ச் பண்ணோம் அப்படின்னா வந்து ஒன் டே ட்ரைனிங்கு, நீங்கள் எல்லாமே ஏ டு Z கற்றுக்கலான்றாங்க.
ஓகே okay okay
இல்லைன்னா ஒரு த்ரீ டேஸ் ட்ரைனிங் அப்படின்றாங்க. இல்லை ஒரு மேக்ஸிமம் செவன் டேஸ் ட்ரைனிங் அப்படின்றாங்க.
okay sir.
அதுலேயே எல்லாத்தையும் எல்லாம் எல்லாமே கவர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த்து தான் த்ரீ மந்த் கொடுக்குறேன்றீங்க. அதுக்கு இதுக்கு என்ன சார் டிஃப்ரென்ஸு?
லோக்கலில் ஒரு டீ கடை வைக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கூட குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மாதம் ஆகும். பாலில் எவ்வளோ தண்ணி கலக்கணும், எவ்வளோ டீ தூள் போடணும், என்னென்னலாம் நடக்கும், இதுக்கு ஒரு டீ மாஸ்டர் நமக்கு சொல்லி கொடுக்கணும், தற்காலிகமாக ஒருத்தனை ஜாபுக்கு வைக்கணும், அவனுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்கள் சேலரி தரணும். இதெல்லாம் இருக்கும்போது எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி வந்து பெரிய இண்டஸ்ட்ரி. செக்யூரிட்டியாக பண்ணலாம், சேஃபாக பண்ணலாம், நூறு percent through bank to bank நடக்கிற விஷயங்கள். இந்த விஷயத்துக்கு மூணு மாதம் ட்ரைனிங்கிறது நிச்சயமாக வேணும், நிச்சயமாக வேணும். ஏன்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய ப்ராசஸ். இன்னைக்கு ஒரு வீட்டில் குறைஞ்சபட்சம் டிகிரி படித்தவங்க நிறைய பேர், ரெண்டு மூணு பேர், ரெண்டு பேர், எத்தனை பசங்களும் எல்லாமே டி பேசிக்கலி டிகிரி குவாலிஃபிகேஷன் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நாங்கள் வளர்ந்த காலகட்டங்களோட இப்போ இருக்கிற விஷயங்களை மூணு மாசத்துல தெளிவாக கிளியர் கட்டாக ப்ராக்டிக்கலோட இன்டர்ன்ஷிப்போட கொடுத்துடலாம். கொடுக்கும்போது மட்டுமே இந்த இண்டஸ்ட்ரியை நீங்கள் கரெக்டாக ட்ராவல் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த மூணு மாதம் ட்ரைனிங்கிறது நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஒரு பேட்சில் நம்ம எட்டு பேர் பத்து பேருக்கு மேலே வைக்கிறதே கிடையாது. ஏன்னா எல்லா பேட்சுக்கும் எல்லா கிளாஸுக்குமே மூணு மாதமுமே ஒரு ஒரு நாளைக்கும் உங்களுக்கு மூணு நிமிஷம் பேசுறதுக்கு டைம் தரும்.
ஓகே
இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்த்தோம், நம்ம அடுத்த மாதம் எக்ஸாம் எழுத போலையே சார்.
எழுத போகல. அடுத்த மாதம் நம்ம பிஸ்னஸ் பண்ண போகிறோம்.
ஓகே
அப்போ கண்டிப்பாக மூணு மாதம் வேணும்.
ஓகே சார், இந்த import and export business சம்மந்தமாக பல கேள்விகள் வந்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிருக்கீங்க சார்.
ஓகே சார், ஆன்சர் அப்படி மட்டும் நம்ம சொல்லிக்க முடியாது.
ரொம்ப நன்றி சார். Okay sir.
இந்த இண்டஸ்ட்ரியில் உள்ள களத்தோட யதார்த்தமான உண்மை, உண்மையான நிலவரங்களை சொல்லிருக்கோம். இப்போ நம்ம டேபிள்லேயே ஒரு பத்து ப்ராடக்ட் இருக்கு. எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணால் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கு ஒரு நூறு ஸ்டாஃப் வேலை செஞ்சு அப்படி தான் கொண்டு போகணும். நம்ம ரெண்டு ப்ராடக்ட் தான் பண்ணுறோம், அதெல்லாம் நம்ம வாங்கி தான் பண்ணுறோம். ஸோ வாங்கியே எக்ஸ்போர்ட் பண்ணலான்றதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்து இருக்காதுன்றதுல நாங்கள் தெளிவாக சொல்ல வரோம், அவ்வளோதான்.
Okay okay
மற்றபடி இது வந்து ஆஹ், இந்த பிஸ்னஸ் எப்படி கொண்டு போகலான்ற ஒரு டாபிக்ல நம்ம சொல்ல வரோம்.
ஓகே சார். அதாவது ஆக்சுவலாக பார்ட் ஒன் நம்ம வீடியோ சார்ட்ட பண்ணியிருந்தோம். அதோட பேசிக் கொஸ்டின்ஸும் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ லிங்க் நான் கொடுக்குறேன். இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சாரோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். டிஸ்பிளே நம்பர் என்ன பண்ணுங்கள், சாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி sir.
Thank you sir.
Okay.